இந்த வீடியோவில் இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாப் லீடிங் MNC நிறுவனமான மேகனா ஆட்டோமேட்டிவ் இந்தியா பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 25 வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16,277 ரூபா நமக்கான சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். 1 ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 140 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. சண்டே நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரு நாளைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 1120 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது, இலவசமாக பேருந்து வசதிகளும் இருக்குது, சேஃப்டி ஷூவும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், பாடி, தாம்பரம், கிண்டி, மறைமலை நகர், எஸ்பி கோயில், படப்பை, திருவள்ளூர் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது வேலைவாய்ப்பு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோனா கம்ஸ்டார் பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தில் வாரத்தில் 5 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு 2 நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ITI, diploma மற்றும் BE படித்தவங்க இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 27 வயதிற்கு உட்பட்டவர் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஸ்டைஃபன் பார்த்தீங்கன்னா 15,251 ரூபா உங்களுக்கான ஸ்டைஃபண்ட் ஆகும். ப்ளஸ் ஓடி அவைலபிள் 1 ஹவர் ஓட்டிக்கு 140 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு, எஸ்பி கோயில், தாம்பரம், கூடுவாஞ்சேரி போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.